அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய ஜமாத்தார்களே, இப்போது ஹஸரத்துடைய பயானை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது இதுவரை நான் நினைக்காத ஒரு விஷயம் என் மனதிலே ஓடிக்கொண்டிருந்தது. அல்லாஹ்வுடைய ரஹமத், அவருடைய ஒரு மகிமை என்னென்னா, ஆறு பன்னெண்டு எல்லா யாராலையும் மறக்க முடியாத ஒரு நாள். ஒரு இடத்தில் ஒரு மசூதி இடிக்கப்பட்ட நாள். அந்த நாளை நாம் வருடா வருடம் நினைவு கூறுகிறோம். நமக்காக ஒரு இடத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்றவர்கள் மூலியமாக வக்ஃப் செய்யப்பட்ட இடத்தை பல வருடங்களாக இருந்து இருபத்தி மூன்றாம் தேதி அதை அவர்களிடமிருந்து மீட்டு கொடுப்பதாக வருவாய்த்துறையும் காவல்துறையும் வாக்களித்து அன்று எல்லோரும் ஒற்றுமையாக கூடி அங்கே சென்றோம். இப்பொழுது நினைக்கிறேன், அல்லாஹு தாலா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்றைக்கு அந்த வேலை நம்மளால் நம்மால் முடிக்க முடியவில்லை. எல்லோரும் திரும்ப சென்று விட்டோம். ஒன்றும் யாரும் அங்கே வந்து ஒரு சத்தம் போடல, கலாட்டம் பண்ணல, ஒன்றுமே பண்ணல. இருபத்தி மூணாந்தேதி முடியல, வருவாய் யார் சொல்லிவிட்டார்கள், இன்றைக்கி முடியாதுங்க, அளந்து வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. இப்பொழுது நான் அதை நினைத்து பார்க்கின்றேன். அல்லாஹு தாலா சரியாக ஆறாம் தேதி, மாதங்கள் மாறுபடலாம், தேதி ஆறு, எந்த ஆறாம் தேதி அந்த ஒரு மசூதி இடிக்கப்பட்டதோ அந்த ஆறாம் தேதி தான் உங்களுக்கு இந்த இடத்தை நான் மீட்டு கொடுப்பேன் என்று அந்த டேட்டு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணல, அவன் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கான். எங்களுக்கு தெரியவே தெரியாது. திடீர்னு காவல்துறையாலும் வருவாய் அதிகாரிகளையும் வக்ஃப் போர்டாலும் ஆறாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னு இப்போ தான் நான் நினைக்கிறேன். அது அந்த ஆறாம் தேதி அங்கே சென்றோம். இங்கே எல்லோரையும் பங்கு கொள்ளும்படி கேட்டுக்கொண்டோம். பெருந்திரளாக நம்முடைய ஜமாத், மற்ற கடலூர் வாழ் அனைத்து ஜமாத்தார்களும் அங்கே கூடினோம். வருவாய்த்துறை அதிகாரிகள் அனைவரும் வந்தார்கள், காவல்துறை அதிகாரிகள் அனைவரும் வந்தார்கள். குறிப்பாக அரசியல், நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த அரசியல் கட்சிகள், மற்ற அரசியல் கட்சிகள்லாம் நம்ம யார்ட்டையும் சொல்லலை. தமுமுக, தௌஹீத் ஜமாத், மாஜக, Indian Union Muslim League, எஸ்டிபிஐ அனைத்து கட்சியினரும் அங்கே வந்து ஹாஜரானார்கள். ஆனால் நம்ம ஒன்றும் பண்ணல. அல்லாஹ் வந்து இந்த பொறுப்பை அவனுடைய கையில் எடுத்துக்கிட்டான். நாங்கள் அந்த ஸ்பாட்டு கிட்ட கூட போகல, எல்லாருமே தூரமாக நின்றுட்டு இருந்தோம். அனைத்து நம்மளுடைய பேஷிமாம் ஹசரத்மார்கள் அனைவரும் அங்கே கூடியிருந்தார்கள். அவர்கள் துவா செய்த வண்ணம் இருந்தார்கள். நம்ம ஹசரத் தஸ்பியை வச்சுக்கிட்டு ரொம்ப துவா செஞ்சாங்க. வருவாய்த்துறை அதிகாரிகள், வக்போர்டினுடைய கண்காணிப்பாளர்கள் இருவர் வந்திருந்தார்கள். ஆனால் இருந்து பயங்கரமான வாக்குவாதம், அதெல்லாம் நாம் தூரமாக பார்த்து கொண்டிருந்தோம். வீடியோவில் வந்து ப்ராட்காஸ்ட் ஆகிட்டே இருந்துச்சு. பெரிய போலீஸ் அதிகாரிகள் அவர்களும் அதை கண்காணித்து கொண்டிருந்தார்கள். போலீஸ் அதிகாரிகள் அனைவரும் அந்த இடத்துக்கு வந்து விட்டார்கள். மிக சுமுக சுமூகமாக ஒருவித இடைஞ்சலுமின்றி அந்த ஆறாம் தேதி எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கும். அந்த ஆறாம் தேதி இந்த ஆறாம் தேதி அந்த இடத்துல நமக்கு ஒரு தேவையான பள்ளிவாசலுக்கு தேவையான ஒரு இடத்தை மீட்கப்பட்டு அந்த வேலைகள் அங்கே துரிதமாக நடந்து கொண்டிருக்கின்றன. கடந்த பல நாட்களாக இதற்காக பல ஆண்டுகள் முயன்றும், குறிப்பாக எனக்கும் என்னுடைய நிர்வாகத்திற்கும் மற்றும் சில நண்பர்களுக்கும் அங்கே தூக்கமே இல்லாமல் இரவு பகலாக அங்கே இருந்து அந்த இடத்தை கண்காணித்து இப்போ அங்கே வந்து அந்த காம்பவுண்ட் வால் போட்டுட்ருக்கோம். இந்த நேரத்தில் பலருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நம் ஜமாத்தார்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் பல பேருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த இந்த விஷயத்தை முதல் முதலில் ஆரம்பித்து இதை கொண்டு போக வேண்டும் என்று நம்மளுடைய நாகை மாவட்டத்து எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் அவர்கள், அப்பொழுது அருண் தம்புராஜ் அவர்கள் மாவட்ட ஆட்சியராக இருந்தார்கள். அவரிடம் இந்த பிஸ்மில்லான்னு இதை கொண்டு போனோம். அவர் மிகவும் ஆர்வமாக இந்த இடத்தை எடுத்து எதாக இருந்தாலும் அந்த கபரிஸ்தான் அவர்களுக்காக சொந்தம், அதை மீட்டு கொடுக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்திலே அவர் முழு முயற்சி ஈடுபட்டு இருக்கு கொண்டிருக்கும் போது அவருக்கு வந்து மாற்றல் உத்தரவு வந்துவிட்டது. அது அவங்க அஃபீஷியல் ரொட்டீன். திரும்பவும் புதிய மாவட்ட ஆட்சியர், திரும்பவும் புதிய விஷயங்கள். எத்தனை முறை வக்போர்டுக்கு போயிருந்தோம், அந்த சேர்மனை எவ்வளோ தொந்தரவு செஞ்சுருப்போம், சிஏஓ இறுதியாக அதெல்லாம் சொல்லிகிட்டே போகணுன்னா ரொம்ப லேட் ஆகிடும், மணி ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்தில் குறிப்பாக நாம் நன்றி சொல்ல வேண்டுமென்றால் அந்த அருண் அனைவருக்கும் தனிப்பட்ட முறையில் இரண்டு நாட்களாக நன்றி சொல்லிக்கொண்டு வருகிறேன் நான். அந்த கலெக்டர் பழைய மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் அவர்களையும் நேற்று இரவு டெலிஃபோனில் தொடர்பு கொண்டு, அவர் வேறு பெரிய வேலையில் இருக்காங்க, அங்கே சுகாதாரத்துறையில் இருக்கார், தொடர்பு கொண்டு பேசும்போது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். நான் சொல்கிறேன், இதை ஆரம்பித்து வச்சது நீங்கள் தான் சார், ரொம்ப ஹெல்ப் பண்ணீங்க, ஜமாத்தெல்லாம் சேர்ந்து பண்ணீங்கன்னு அவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பின்ன பர்சனலாக ஆளுநர் ஷானவாசை சந்தித்து அவருக்கும் நன்றி சொன்னோம். காவல்துறை உயர் அதிகாரிகள் அனைவரையும் சந்தித்தோம். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கலெக்டர்லேருந்து தாசில்தார் வரைக்கும் ஆர்டிஓ, டிஆர்ஓ அனைவரையும் சந்தித்து நன்றி கூறி அவர்களுக்கு சால்வை போர்த்து நம்மளுடைய ஜமாத்தாரிகளின் ஒற்றுமையும் நம்முடைய நன்றி மறவாத ஒரு நம்மளுடைய சமுதாயத்தின் நன்றி மறவாத ஒரு இதையும் அவர்களிடம் சொல்லி எல்லோரும் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். எனவே இந்த நேரத்திலே குறிப்பாக வக்போர்டுடைய சேர்மன் அவர்களையும் வக்போர்டு மெம்பர் தமுமுக எம்எல்ஏ அப்துல் சமத் பாய், இதில் வந்து இந்த விஷயத்தில் பாகுபாடின்றி அனைவரும் இதற்கு ஒத்துழைத்தார்கள். ஒரு யாருமே வந்து நீங்கள் அவர்கிட்ட சொல்லிட்டீங்களே இந்த அது மாதிரி நினைக்கவே இல்லை. வக்போர்டுக்கு எத்தனை எத்தனை போய் அந்த தமுமுக எம்எல்ஏ அப்துல் சமத் பாய் அவர்கிட்ட சொல்லும்பொழுது உடனடியாக அவர் வந்து அந்த சிஏஓட்ட சொல்லுவார். அங்கே இருக்கிற முஸ்லீம் லீக்குடைய ஃபாத்திமா முசாஃபர் அவங்கள்ட்ட சொல் சொல்லும்போது அவர்களும் உடனடியாக வந்தார்கள். முதலே நம்ம ஹான்சாப் கடலூரை சேர்ந்த அட்வொகேட் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். அவரும் இதற்கு முழுமுயற்சி. குறிப்பாக ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் போகும்போதெல்லாம் நம்முடன் வந்து எல்லோர்ட்டையும் பேசி முதல் முதலாக அவர் சொல்லுதான் சிஏஓ ஃபஸ்ட்டு ஒரு லெட்டர் கலெக்டருக்கு எழுதினார் இரண்டு வருடங்களுக்கு முன்னால். அதுதான் முதல் கடிதம் பர்சனலாக வந்து. ஸோ இப்பொழுது இருக்கிற சிஏஓ அவர்களும் சிஇஓ அவர்களும் இந்த விஷயத்திலே ரொம்பவும் நமக்காக ஆதரவாக இருந்து அந்த நம்முடைய சமூகத்துக்கு, நம்முடைய பள்ளிவாசலுக்கு, குறிப்பாக நம் பள்ளிவாசல் இல்லை, எல்லோருக்காக தான், கடலூர் வாழ் அனைத்து பேருக்கும் அது வேண்டும் என்பதற்காக நமக்கு உறுதுணையாக இருந்து இதற்கு நமக்கு நமக்கு உதவி செய்திருக்கிறார்கள். ஸோ இந்த தருணத்தை பயன்படுத்தி அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் ஹதரத் அவர்களும் சொல்லி துவா செய்ய சொன்னால் எல்லாருக்கும் துவாவும் செஞ்சாங்க. நன்றி பாராட்டு அவர்களுக்காக அழைத்திருக்கிறோம். எல்லோரையும் சந்தித்து நேரிலும் சொல்லிவிட்டோம். குறிப்பாக இந்த ஜும்மாவிலே நம் ஜமாத்தார்களுக்கு குறிப்பாகவும் இதர ஜமாத்தார்களுக்கும் அப்புறம் ஐக்கிய ஜமாத் மீட்டிங் போட்டு எல்லா முத்தவர்களையும் வரவழைத்து அவர்களுக்கும் நாம் அங்கே போய் அவர்களுக்கும் அந்த நன்றியை கூறிக்கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே இதுவரைக்கும் நல்ல நல்லபடியாக முடிந்திருக்கிறது. இனிமேலும் இந்த விஷயங்கள் நல்லபடியாக நடைபெற வேண்டும் என்று எல்லோரும் துவா. காரணம், இதுக்கு மேலே தான் நமக்கு நம்மளுடைய பணி துரிதமாக நடக்கணும். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நான் போன வாரமும் சொன்னேன், இப்பவும் சொல்கிறேன், நம்மளுடைய இன்ஜினியர் எம்கேஎம்எஸ் அவர்கள் அவருடைய உடல்நிலை சரியில்லாத நேரத்திலும் இதற்காக இரவு பகல் பாராமல் அங்கே கண் விழித்து அவங்களுடைய டீம் தான், அவர் தான் அந்த கண்காணிப்பாளர்களையும் அந்த வருவாய்த்துறையிலும் ஒருங்கிணைத்து அங்கே, ஏன்னா எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறது பெரிய வேலை, ஒருங்கிணைத்து அங்கே கொண்டாந்து இருந்து அங்கே இருந்து இப்போ அவங்களுடைய ஆட்கள் தான் அங்கே துரிதமாக காம்பவுண்ட் வால் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எந்த ரூபத்தில் பிரச்சனையும் எந்த ரூபத்திலும் பிரச்சனை வரலாம். ஆனால் அது வந்து அரசாங்க நிலம் என்பதாக வகைப்படுத்தி நம்மளுடைய கபரஸ்தான் என்று வகைப்படுத்தி நம்ம பட்டா வாங்கிட்டோம், பெரிய வேலை பண்ணியிருக்கோம். ஸோ அதற்கு பிறகு அங்கே வேறு யாராவது போனால் அது ட்ரெஸ் பாஸ் ஆகிடும், அனுமதியின்றி உள்ளே நுழைந்த மாதிரி ஆகிடும். என்றாலும் எல்லா கோர்ட்லேயும் கேவியேட் போட்டோம். Cuddalore கோர்ட்டில் அவ்வளோ அவ்வளோ மூணு கோர்ட்லேயும், ஹை கோர்ட்டில், வக்போர்ட் ட்ரிபுனல். ஏன்னா எந்த ஆங்கிள்லேருந்து இதுக்கு தடை வரும். இன்ஜெக்ஷன் ஆர்டர் ஈஸியாக வாங்கிடலாம். கோர்ட்டில் நீங்கள் எதுக்கு வேணாலும் போய் இன்ஜெக்ஷன் ஆர்டர். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் வீடு கட்டுறாரு, அவர் இடத்துல கட்டுவார். ஆனால் நமக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு போனால் ஒரு இன்ஜெக்ஷன் ஆர்டர் கொடுத்துருவாங்க. அது கோர்ட்டினுடைய கடமை, உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குன்னா. ஸோ அந்த மாதிரி வரக்கூடாது என்பதற்காக எல்லா எல்லா விதமான முயற்சிகளும் செய்து வந்திருந்த அரசியல் அமைப்புகள் அவ்வளோ பேரும் தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் போயிட்டே இருந்தாங்க. போய் எங்கே என்ன நடக்குதுன்னு பார்வையிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே வந்து அதில் இருந்தாங்க. குறிப்பாக இந்த வில்வராயநத்தம் வக்ஃபுக்காக ஒரு கமிட்டி போட்டோம். இது இது வக்ஃபு வேறு, அந்த வக்ஃபு அந்த வக்ஃபுக்கு தலைவராக செய்யதன்னா அன்வர் அவர்கள். அவங்க அப்பா தான் இந்த பள்ளிவாசல் கட்டுறதுக்காக பிஸ்மில்லான்னு முதல் முதல் இடத்த வாங்கி கொடுத்தவர். அவரை வந்து பிரசிடெண்ட்டாக போட்டு அவரும் நம்மளுடைய வக்கீல் ஏஜாஸ் அவர்கள் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்து அங்கே நம்ம நிசார் பாய் அவர்கள் அந்த டைல்ஸ் கடை வச்சுருக்கிறாங்க, ஆலூர் ஷான் அவர்களுடைய சகலர் அவர், அவரை வந்து செயலாளராக போட்டு அவர்களும் இரவு பகல் பாராக இதற்காக ஒத்துழைத்து, என்ன இது யாருக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஒட்டுமொத்தமாக அல்லாஹ்விடம் துவா செய்து இதற்காக ஒத்துழைத்த அனைவருக்கும் நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.